அண்மையில் ஏற்பட்ட சீரற்ற காலநிலை மற்றும் வெள்ளம் காரணமாக அம்பாறை மாவட்டத்தில் உள்ள மீனவர்களின் 21 படகுகள் முழுமையாகவும் 27 படகுகள் பகுதியளவிலும் பாதிக்கப்பட்டுள்ளதாக கடற்றொழில் நீரியல் வள திணைக்களத்தின் கல்முனையில் அமைந்துள்ள மாவட்ட அலுவலகம் தெரிவித்துள்ளது. இதேவேளை 330 மீனவர் வாடிகள் பகுதியளவிலும் ஒரு வாடி முழுமையாகவும் சேதமடைந்துள்ளன. கடந்த நாட்களில் ஏற்பட்டிருந்த சீரற்ற காலநிலையினால் அம்பாறை மாவட்ட மீனவர்கள் கடுமையாக பாதிக்கப்பட்ட அதேவேளை கடந்த 3 மாதங்களாக கடலில் ஏற்பட்டிருந்த காலநிலை அச்சுறுத்தல் காரணமாக இந்த மாவட்ட மீனவர்கள் தமது தொழிலுக்கு செல்வதில் பாரிய இடர்களை எதிர்நோக்கியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. அண்மையில் ஏற்பட்ட சீரற்ற காலநிலை காரணமாக மீன்பிடி துறைகள் பாதிக்கப்பட்டமையினால் 220 மீனவர்கள் பாதிக்கப்பட்டதாகவும், காலநிலை சீர்கேடு காரணமாக ஏற்பட்ட கடல் அரிப்பினால் 220 மீனவர்கள் பாதிக்கப்பட்டதாகவும் கடற்றொழில் நீரியல் வள திணைக்களத்தின் கல்முனையில் அமைந்துள்ள மாவட்ட அலுவலகம் மேலும் தெரிவித்துள்ளது. இதேவேளை அம்பாறை மாவட்ட மீனவர்களின் 327 மீன்பிடி வலைகள் முழுமையாகவும் 180 வலைகள் பகுதியளவிலும் சேதமடைந்துள்ளன. இவற்றில் பல்வேறு வகையான வகைகள் உள்ளடங்குகின்றன. இது இவ்வாறிருக்க வெள்ளம் வடிந்த பின்னரும் ஆறுகள் மற்றும் தோணாக்களை அண்டியுள்ள கடற்கரை பகுதிகளில் ஆற்றுவாழை உள்ளிட்ட நீர்த்தாவரங்கள் பரவி காணப்படுகின்றமையினால் மீன்பிடி தொழிலில் ஈடுபடுவதில் மீனவர்கள் பல்வேறு சிரமங்களை எதிர்கொள்கின்றனர்.
வெள்ளம் மற்றும் சீரற்ற காலநிலையினால் பாதிக்கப்பட்ட பொதுமக்களுக்கு அரசு நிவாரணங்களை வழங்கி வருகின்ற போதிலும் மீனவர்களுக்கு எவ்வித நிவாரணங்களையும் இதுவரை அரசு வழங்கவில்லை என மீனவர்கள் தெரிவிக்கின்றனர்.